அதுக்கப்புறம் நான் ஜெயிலுக்குள்ளே போகிறதுக்கான ட்ராமாவை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அது ட்ராமா மாதிரி தெரியாமல் எல்லாமே ரியலாக இருக்கணும். சப்போஸ் நான் அந்த கேங்கில் சேர்கிற வாய்ப்பு கிடைச்சதுன்னா கண்டிப்பாக அவங்க என்னை பற்றின எல்லா விஷயங்களையும் தோண்டி துருவுவாங்க. அப்போ எதுவுமே செட்டப் மாதிரி தெரியக்கூடாது, ஓகேவா? ஹரீஷ் கேட்க, நிச்சயமா என்று பதில் சொன்னாள் கயல்விழி. அவளிடம் விடை பெற்று வெளியில் வந்து காரை எடுத்தவன் தன்னுடைய ஃப்ளாட்டுக்கு செல்லாமல் வேறொரு இடத்திற்கு சென்றான். ஹரீஷின் கார் போய் நின்ற அந்த இடத்தில் அப்போதுதான் கட்டுமான வேலைகள் முடிக்கப்பட்டிருக்க வெளிப்பகுதியில் ஒரே ஒரு பெரிய அறை மட்டும் இருந்தது. அதை சுற்றிலும் காம்பவுண்டு கட்டப்பட்டு வெளியிலிருந்து பார்ப்பவர்களுக்கு அது ஒரு சாதாரண வீடு போல தெரிந்தது. ஆனால் உள்ளுக்குள் ஒரு ஆஃபீஸ் போல இருக்க அதற்குள் நுழைந்தவன் முதலில் கதவை அடைந்தான். பின்பு அந்த அறையை நிதானமாக அவன் கண்கள் அலச அது ஒரு பிரைவேட் ஆஃபீஸ் ரூமுக்கான பக்கா செட்டப்புடன் இருந்தது. திருப்தியாக புன்னகைத்தவன் அங்கிருந்த பெரிய புக் ஷெல்ஃபின் அருகில் சென்றான். அதன் பின்பகுதியில் இருந்த ஒரு சீக்ரெட் பட்டனை அழுத்த அவனுக்கு பின்னால் இருந்த டேபிள் நகர்ந்து அடியில் இருந்த தரை விலகியது. அதற்குள் படிக்கட்டுகள் தெரிய அதில் இறங்கியவன் மூன்றாவது படிக்கட்டுக்கு அடியில் இருந்த ஒரு பட்டனை மீண்டும் அழுத்தினான். இப்பொழுது தரையும் டேபிளும் பழையபடி மூடி சாதாரணமாக தெரிய திடீரென்று யாராவது உள்ளே வந்தாலும் நிச்சயம் அவர்களுக்கு சந்தேகம் வராது. நிதானமாக அந்த படிக்கட்டுகளில் இறங்கியவன் உள்ளிருந்த சுவிட்சை தட்ட பளீரென்று லைட் எரிந்தது. அந்த வெளிச்சத்தில் அவனுக்கு முன்னால் ஒரு பெரிய லேப் அட்வான்ஸ் டெக்னாலஜிகளுடன் இருந்தது. அவன் விளையாட்டாக தயாரித்த ஹெர்பல் மெடிசனை முதன் முதலாக ஆண்டனிக்கு விற்றபோதே அவனுக்குள் அது சம்பந்தமான ஒரு ஸ்பார்க் ஏற்பட்டிருந்தது. அதற்கு முழு வடிவம் கிடைக்காவிட்டாலும் பின்னால் ஏதோ ஒரு வகையில் பயன்படும் என்று நினைத்த ஹரிஷ் அப்போதே அதற்காக ஒரு ரகசிய இடத்தை உருவாக்கத் தொடங்கினான். இப்போதைக்கு அதை பற்றி யாருக்கும் தெரிய வேண்டாம் என்று நினைத்தவன் அவனை பற்றி தெரியாத ஆட்களை வைத்து இந்த பில்டிங் வேலையை முடித்தான். லேபுக்கு தேவையான ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து வாங்கியவன் சில நாட்களுக்கு முன்புதான் அதை முழுமையாக செட் செய்து முடித்திருந்தான். அதற்குள் கயல்விழி மூலமாக இப்படி ஒரு வாய்ப்பு வரும் என்று அவன் எதிர்பார்க்கவில்லை. மேலே இருந்தது போலவே கீழேயும் ஒரு புக் ஷெல்ஃப் இருக்க ஹரிஷ் அதன் அருகில் சென்றான். முதல் வரிசையில் கயல்விழியிடம் எடுத்து வந்த இரண்டு புத்தகங்களும் சைமனிடமிருந்து கிடைத்த புத்தகமும் இருக்க, அதற்கடுத்து உலகம் முழுவதும் ஹெர்பல் மெடிசனை பற்றி வந்திருந்த ஏராளமான புத்தகங்களை சேகரித்து அடுக்கியிருந்தான். வெளியில் அவன் ஒரு பிசினஸ் மேனாக மட்டுமே எல்லோருக்கும் தெரிய, மற்றொரு பக்கம் தான் உருவாக்கப் போகும் சாம்ராஜ்யத்துக்கான ஒவ்வொரு படிக்கட்டுகளையும் பார்த்து பார்த்து செதுக்கிக் கொண்டிருந்தான் ஹரிஷ். அவனை சுற்றி எத்தனையோ பிரச்சனைகள் நடந்த போதும் ஹரிஷ் இந்த விஷயத்தில் கவனத்தை விடவில்லை. தியானா மீடியாவை தன்னுடைய கிங்டம்கான முதல் அடையாளமாக நினைத்தவன் தீபக்குடன் சேர்ந்து திறக்கப் போகும் அந்த ஹோட்டலை இரண்டாவது கோலாக நிர்ணயித்தான். இதற்கிடையில் அந்த ஹெர்பல் மெடிசன் பற்றிய விவரங்கள் அவனை சுற்றியிருக்கும் யாரோ ஒருவர் மூலமாக திரும்ப திரும்ப வந்து கொண்டே இருக்க, அதற்கும் தனக்கும் ஏதோ ஒரு பிரிக்க முடியாத பந்தம் இருப்பதை உணர்ந்து கொண்டான். அந்த உள்ளுணர்வின் காரணமாகத்தான் இப்படி ஒரு இடத்தை உருவாக்கியிருந்தான். தன்னுடைய பிளாட் அதற்கு சரிப்பட்டு வராது என்று நினைத்தவன் இந்த இடத்தை வாங்கி தனக்கான ஒரு சீக்ரெட் பிளேஸாக மாற்றிக்கொண்டான். அந்த புக் ஷெல்ஃபுக்கு நேர் எதிரே இருந்த பெரிய ரேக்கில் மூலிகை மருந்து தயாரிப்பதற்கு தேவையான மற்ற பொருட்கள் அடுக்கப்பட்டு இருந்தது. அந்த லேபுக்குள்ளேயே ஒரு பெரிய கண்ணாடி அறை மேல் பகுதி திறந்தது போல வடிவமைக்கப்பட்டிருக்க அதற்குள் இருந்த தொட்டிகளில் சிறு சிறு செடிகள் இப்போதுதான் துளிர்த்த நிலையில் இருந்தது. அந்த கண்ணாடி அறையின் நடுவில் இருந்த ஒரு பெரிய தொட்டியில் அந்த கருப்பு பழத்திற்கான விதை நடப்பட்டிருந்தது. அதற்கெல்லாம் தேவையான அளவு தண்ணீர் ஊற்றிய ஹரிஷ், ஒரு வழியாக எனக்கு தேவையான எல்லாத்தையுமே செட் பண்ணிட்டேன். நான் ஒரு ஐடியாவில் இதை உருவாக்க நினச்சேன், ஆனால் இது இப்போ வேற ஒரு பாதைக்கு என்னை கூட்டிகிட்டு போகுது. பார்ப்போம் இந்த பாதை எவ்வளோ தூரம்தான் போகுதுன்னு என்று நினைத்தவன் அங்கிருந்த ஒரு புத்தகத்தை எடுத்து தீவிரமாக வாசிக்கத் தொடங்கினான். அடுத்து வந்த இரண்டு நாட்களும் ஹரிஷ் ரொம்பவே பிஸியாக இருந்தான். நிகிதாவை அழைத்து சில நாட்கள் கம்பெனியை பார்த்து கொள்ள சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தவன் ஏதாவது எமர்ஜென்சி என்றால் மட்டும் அழைக்கச் சொல்லி ஒரு சீக்ரெட் ஃபோன் நம்பரையும் அவளிடம் தந்தான். தீபக்கிடமும் தர்ஷினியிடமும் புது ஹோட்டலை பற்றி பேசியவன் சந்தனாவையும் மறக்கவில்லை. சந்தனாவாக சொல்லும் வரை அந்த ஏஜே கம்பெனி ஷேர் விஷயத்தை பற்றி கேட்கக்கூடாது என்று நினைத்தவன் அதைத் தவிர மற்ற விஷயங்களை எப்போதும் போல அவளுடன் பேசிக் கொண்டிருந்தான். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஹெர்பல் மெடிசன் பற்றி நிறைய புத்தகங்களை படித்தவன் ஒரு சில மருந்துகளை புதிதாக தயாரித்தும் பார்த்தான். எல்லாவற்றையும் கரெக்டாக செட் செய்து வைத்த பிறகு ஃபைனலாக கயல்விழியை அழைத்தான். கயல், நான் ரெடி. இப்போ நான் என்ன பண்ணிட்டு ஜெயிலுக்கு போகணும் என்றான். அவனை கூட்டமாக இருக்கும் பஜாருக்கு வர சொன்ன அவள், அங்கே கிரீன் ஷர்ட் போட்டு ஒரு ஆள் இருக்கார் இல்லையா, அவர் நம்மாள் தான். நீ அவர்கிட்ட போய் வேணும்னே தகராறு பண்ணி அவரை அடிக்கணும். அப்போ எதேச்சியாக அங்கே வர்ற மாதிரி போலீஸ் வந்து உன்னை அரெஸ்ட் பண்ணிவிடுவாங்க. நான் சொன்ன ஆள் இருக்கிற அதே ஜெயிலுக்கு உன்னை அனுப்பியும் வைப்பாங்க. அதுக்கப்புறம் அவனை ஃப்ரெண்டாக்கி என்ன செய்யணும் அப்படிங்கிற எல்லாமே உன் கையில் தான் இருக்குது. கயல் தெளிவாக திட்டத்தை விவரிக்க ஹரிஷ் தலையாட்டி கேட்டுக்கொண்டான். அந்த மார்க்கெட் ரோட்டில் மக்கள் நிறைய இருக்க ஹரிஷ் சாதாரணமாக நடந்து அந்த கூட்டத்தில் கடந்தவன் போகும் வழியில் நின்ற அந்த கிரீன் ஷர்ட் ஆள் மீது வேகமாக இடித்தான். ஹலோ சார், என்ன இடிச்சிட்டு கண்டுக்காம போறீங்க? ஒரு சாரி கூட கேட்க மாட்டீங்களா? கிரீன் ஷர்ட் நபர் கோபமாக கேட்க, அப்படிதான்டா போவேன். என்ன போ, ரோடுன்னு இருந்தால் நாலு பேர் இடிக்க தான் செய்வாங்க. இதென்ன உங்கள் அப்பா வீட்டு ரோடா? ஓ மேலே யாரும் மோதக்கூடாதுன்னா போய் ஓரமா நில்லு. ஹரிஷ் ஒரு ரவுடியைப் போல சவுண்டாக பேச இருவருக்கும் வாக்குவாதம் தொடங்கியது. கொஞ்ச நேரத்தில் அவர்களை சுற்றி கூட்டம் கூட கயல்விழி சொன்னது போலவே போலீஸ் அந்த இடத்திற்கு வந்தது. அவர்கள் வருவதை ஓரக்கண்ணால் பார்த்த ஹரிஷ் பக்கத்து கடையில் வைத்திருந்த கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டிலை எடுத்து அந்த கிரீன் ஷர்ட் ஆளின் தோள்பட்டையில் ஓங்கி அடித்தான். அவருடைய தோளிலிருந்து ரத்தம் வழிய, தூரத்தில் இருந்து பார்த்த கயல்விழியே ஒரு நிமிடம் ஜெர்க்காகி விட்டாள். என்ன இவனை நடிக்க சொன்ன கேரக்டராகவே மாறிட்டான், நிஜமாவே அவரை ரத்தம் வர அளவுக்கு அடிச்சு வச்சிருக்கான். வாய்விட்டு புலம்பியவள் தான் ஏற்பாடு செய்த ஆளுக்கு எதுவும் விபரீதமாக ஆகியிருக்க கூடாது என்று வேண்டிக் கொண்டாள். அதற்குள் போலீஸ் ஓடி வந்து ஹரிஷை இழுத்து ஜீப்பில் ஏற்றினார்கள். ஜீப்பிற்குள்ளிருந்து கயல்விழியை பார்த்து கண்ணடித்தவன் ஏதோ போராட்டம் செய்து ஜெயிலுக்கு போவது போல கெத்தாக கையாட்டிக் கொண்டே சென்றான். அடேங்கப்பா, என்ன ஆக்டிங்கு, நானே இந்த அளவுக்கு எதிர்பார்க்கலையே. ஹரிஷை நினைத்து ஆச்சரியப்பட்டாள் கயல்விழி. அடுத்த அரை மணி நேரத்தில் எல்லா ஃபார்மாலிட்டிஸும் முடிந்து அந்த ஜெயிலுக்குள் நுழைந்தான் ஹரிஷ். பரவாயில்ல, நம்ம ஊர் போலீஸ் ரொம்ப ஃபாஸ்ட்டாக தான் இருக்காங்க என்று சொல்லிக்கொண்டே அந்த பெரிய ஜெயிலின் கிரவுண்டுக்கு வந்தவன் கைகளை தூக்கி நெட்டி முறித்தான். பகல் நேரம் என்பதால் கைதிகள் எல்லோரும் பிரிந்து ஆளுக்கு ஒரு வேலையை செய்து கொண்டிருக்க கயல்விழி போட்டோவில் அடையாளம் காண்பித்த ஆள் எங்காவது இருக்கிறானா என்று தேடினான் ஹரிஷ். ஒரு இடத்தில் தனியாக உட்கார்ந்திருந்த ஒருவனை பார்த்ததும் அவனுடைய முகம் பளிச்சிட்டது. விக்டர் சாமுவேல். ஹரிஷின் உதடுகள் முணுமுணுக்க மெதுவாக அவனை நோக்கி நடந்தான். அந்த கேங்கில் இவன் ரொம்ப முக்கியமான ஆள்னு கயல்விழி சொன்னான். ஆனால் நேரில் பார்த்தா ரொம்ப சாஃப்டாக தெரிகிறான். நிஜமாவே இவன் தானா அது? யோசித்தபடி அருகில் சென்ற ஹரிஷ் விக்டர் ஒரு புத்தகத்தை படித்து கொண்டிருப்பதை ஆச்சரியத்தோடு பார்த்தான். அப்பொழுது சடனாக ஒரு பாஸ்கெட் பால் பறந்து வந்து ஹரிஷை தாண்டி போய் விக்டரின் தலையில் அடித்தது. ஆனால் அதற்கெல்லாம் கொஞ்சம் கூட அசைந்து கொடுக்காத விக்டர் படித்து கொண்டிருந்த புத்தகத்திலிருந்து கண்களை எடுக்காமல் அதே போஸில் உட்கார்ந்திருந்தான். இவனுக்கு இங்கே கூட எதிரிங்க இருக்காங்களா என்ன? ஹரிஷ் அதிர்ச்சியுடன் அவனை பார்க்க அப்போது, டேய், இந்த பால் எடுத்து போடு என்று அதிகாரமாக ஒரு குரல் கேட்டது. இந்த வாய்ஸை நான் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே. யோசித்தபடி ஹரிஷ் திரும்ப அங்கே விஜேந்தர் சிங் நின்று கொண்டிருந்தான். விஜேந்தர், இவனை இன்னும் ரிலீஸ் பண்ணலையா? ஹரிஷ் அங்கு வந்ததிலிருந்து நிறைய ஆச்சரியங்களை சந்தித்துக் கொண்டிருந்தான். ஏஜே கம்பெனியில் ஹரிஷுடன் நடந்த சண்டைக்கு பிறகு ஜெயிலுக்கு போன விஜேந்தர் அங்கு ஒரு கேங் லீடராக உருவாகிவிட்டான். அவனால் அங்கு நிறைய பிரச்சனைகள் நடக்க அவன் மேல் வேறு சில கேஸ்களும் போடப்பட்டது. எல்லோரையும் ஆட்டி வைத்துக்கொண்டு ஒரு டான் போல ஜாலியாக இருக்கும் இந்த ஜெயில் வாழ்க்கை அவனுக்கும் பிடித்து விட்டதால் வெளியே போக மனதில்லாமல் அங்கேயே டேரா போட்டு விட்டான். அவனுக்கென்று சில ரூல்ஸ்களை வைத்துக்கொண்டு மற்றவர்களை மிரட்டி சொகுசாக வாழ்ந்தான். அதன்படி புதிதாக உள்ளே வரும் ஆட்கள் ஒன்று அவனுடைய பேச்சை கேட்டு அடிபணிந்து நடக்க வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் அவர்கள் அங்கிருக்கும் வரை டார்ச்சர் செய்து அவர்கள் கஷ்டப்படுவதை பார்த்து சந்தோஷப்படுவான். விசாரணை கைதியாக உள்ளே இருந்த விக்டர் அவனை ஒரு ஆளாக கூட கண்டுகொள்ளாததால் விஜேந்தர் அவன் மீது கோபமடைந்தான். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அவனை ஏதாவது வம்பிழுத்து கொண்டே இருக்க விக்டர் எதற்கும் அசைந்து கொடுக்கவில்லை. அது விஜேந்திரனின் ஈகோவை தொந்தரவு செய்ய விக்டரை இன்னும் அதிகமாக குறிவைத்து தாக்கத் தொடங்கினான். இந்த விவரங்களெல்லாம் தெரியாத ஹரிஷ் விஜேந்தர் கண்ணில் படாமல் ஓரமாக நின்று அங்கு நடப்பதை கவனிக்கத் தொடங்கினான். நான் சொல்றது காதுல விழலையா?
ஏதோ எரும மாட்டு மேலே மழை பெஞ்ச மாதிரி உட்காந்துருக்க. விஜேந்தர் கத்திக்கொண்டே வர அவனை நிமிர்ந்து பார்த்த விக்டர், ஓ நீயா, நான் ஏதோ கழுதன்னு நினச்சிட்டேன் என்று கிண்டலாக கூறிவிட்டு மறுபடியும் புத்தகத்தில் ஆழ்ந்தான். அதற்குள் விஜேந்தரின் அல்லக்கை ஒருவன் கீழே உருண்டு வந்த பாலை எடுத்து தர அதை மீண்டும் விக்டரின் முகத்திலேயே நேராக அடித்தான். படாரென்று புக்கை மூடி வைத்துவிட்டு விக்டர் எழுந்திருக்க ஹரிஷ் ஆர்வமாக பார்த்தான். அந்த பந்து பட்டதால் உதட்டோரம் லேசாக ரத்தம் துளிர்க்க அதை புறங்கையால் துடைத்தவன் ஒரு அலட்சியமான பார்வையுடன் விஜேந்தரை கடந்து சென்றான். உடனே சுற்றி நின்ற கைதிகள் எல்லோரும் விஜேந்தரை பார்த்து நக்கலாகச் சிரிக்க அவனுடைய முகம் அவமானத்தில் சிவந்தது. நீ இங்கிருந்து போறதுக்குள்ள நீ மறக்க முடியாத அளவுக்கு உன்னை நான் ஏதாவது பண்ணல, என் பேர் விஜேந்தர் இல்லை. மனதில் கருவி கொண்டவன் போகும் விக்டரை வெறியோடு முறைத்தான். அதே நேரத்தில் ஹரீஷோ தன்னை கடந்து சென்ற விக்டரை சுவாரஸ்யமாக பார்த்தான். ஒரு வகையில் ஏசிபி மேடம் நமக்கு நல்லதான் பண்ணியிருக்காங்க. I like this guy. பார்க்க ஒரு மாதிரி இருந்தாலும் சரியான அழுத்தக்காரனாக இருப்பான் போல. இப்போ இவனோட எப்படி ஃப்ரெண்ட் ஆகிறது? தீவிரமாக யோசிக்கத் தொடங்கினான் ஹரிஷ். அப்போதுதான் விஜேந்தர் அந்த பையனோடு தகராறு செய்தது நினைவு வர, வாவ், இதை நான் மறந்துட்டேனே. ஃபஸ்ட்டு இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் என்ன பகைன்னு தெரிஞ்சுக்கணும். அது மூலமாக நமக்கு ஏதாவது சான்ஸ் கிடைக்குதான்னு பார்ப்போம். முடிவெடுத்த ஹரிஷ் அதை பற்றி யாரிடம் கேட்கலாம் என்று சுற்றும் முற்றும் தேடினான். அவனுக்கு ஏற்றது போல தொக்காக ஒரு ஆள் சிக்க பெரிய சிரிப்புடன் அந்த நபரை நோக்கி போனான் ஹரிஷ். ஹலோ சார் என்றான். ஒரு அதிர்வுடன் திரும்பிய அந்த கான்ஸ்டபிளுக்கு இருந்தால் இருபத்தைந்து வயதுக்குள் தான் இருக்கும். என்னையா சார்னு சொன்னீங்க? அவன் நம்ப முடியாமல் கேட்க ஆமாம் என்று தலையாட்டினான் ஹரிஷ். அந்த கான்ஸ்டபிள் அங்கு இருப்பதிலேயே சின்ன பையன் என்பதால் மற்ற போலீஸ்காரர்களும் சரி கைதிகளும் சரி யாருமே அவனுக்கு மரியாதை கொடுத்ததில்லை. இன்று ஹரிஷ் அதை செய்யவும் அவனுக்கு சந்தோஷமாக இருந்தது. சொல்லுங்க, உங்களுக்கு என்ன வேணும்? அந்த பையனின் முகத்தில் தெரிந்த எக்ஸ்பிரஷனை வைத்தே அவன் ஒரு அப்பாவி என்பதை புரிந்து கொண்ட ஹரிஷ் அவனுடைய காதருகில் சென்று, நான் உங்ககிட்ட ஒரு சீக்ரெட் சொல்லுவேன், யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, சரியா என்றான். அந்த பையன் வேகமாக தலையாட்ட, நான் ஒரு அண்டர் கிரவுண்ட் ஆஃபீஸர், ஒரு சீக்ரெட் ஆப்ரேஷனுக்காக தான் கைதி மாதிரி உள்ளே வந்திருக்கேன். இது ஒன்லி ஹையர் அஃபிஷியல்ஸ்க்கு மட்டும்தான் தெரியும். எனக்கு கொஞ்சம் டீட்டெயில்ஸ் வேணும். இங்கே இருக்கிற மற்ற யார் மேலேயும் எனக்கு நம்பிக்கை இல்லை. உன்னை பார்த்தா நம்பலான்னு தோணுது. நான் கேட்குற ஹெல்ப்பை நீ பண்ணுவியா? ஹரிஷ் மிக இயல்பாக பேச அவனுடைய கம்பீரமான தோரணையை பார்த்த அந்த பையன் அவன் சொன்னதை உண்மை என்று நம்பிவிட்டான். கண்டிப்பாக சார், அது என்னோட கடமை. பட் எதை பற்றின சீக்ரெட் ஆப்ரேஷன்னு சொல்ல முடியுமா? இங்கே மற்ற போலீஸ்காரங்களாம் கைதிங்க கிட்ட லஞ்சம் வாங்கிட்டு சட்டத்தை மீறி அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் உள்ளே அலோவ் பண்ணுறாங்களே, அதை பற்றியா? அவன் எக்ஸைட்டாக கேட்க, தம்பி இது அதெல்லாம் விட ரொம்ப பெரிய மேட்ரு. நீ மட்டும் இதுக்கு ஹெல்ப் பண்ணேன்னா ஃப்யூச்சரில் உனக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். நானே உனக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணுவேன். என்ன சரியா?
ஹரீஷ் கேட்க அந்த பையனும் சந்தோஷமாக சரி என்று கூறினான். பட் ஒரு கண்டிஷன் இருக்கு. என்னை பற்றியோ நான் கேட்குற விஷயங்களை பற்றியோ நீ யார்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணக்கூடாது, ஓகேவா? சரி, அதுக்கு முன்னாடி உன் பேர் என்ன? ஹரீஷ் கேட்க குணா சார் என்றான் அந்த கான்ஸ்டபிள். ஓகே குணா, ஃபஸ்ட்டு இங்கே இருக்கிறவங்கள பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லு. ஹரீஷ் கேட்க சொல்லுங்க சார், யாரை பற்றி தெரிஞ்சுக்கணும்? குணா பணிவுடன் பதில் சொன்னான். அங்கே ஒருத்தன் பாஸ்கெட் பால் விளையாடிட்டு இருக்கான்ல, யார் அது? பார்க்கவே ரொம்ப திமிரா தெரியுறான். ஹரீஷ் தெரியாதது போல கேட்டான். அவனா சார்? அது ஏன் கேட்குறீங்க? கொஞ்சம் மாதத்துக்கு முன்னாடி தான் அவன் ஒரு அடிதடி கேஸில் அரெஸ்ட் பண்ணிட்டு வந்தாங்க. ஆள் நல்லா பல்காக இருக்கவும் இங்கே வந்த கொஞ்ச நாள்லேயே அவனுக்கு நாலு அடிமைங்க சிக்கிட்டாங்க. கூடவே நின்று தூபம் போடுறதுக்கு ரெண்டு அல்லக்கைங்க வேற. அதனால் அவன் மனசில் இந்த ஜெயிலுக்கே அவன்தான் டான்னு ஒரு நினப்பு வந்துருச்சு. வெளியில் பணம் வேற நிறைய இருக்கும் போல். அதனால் போலீஸ்காரங்களையும் ஈஸியாக கைக்குள்ளே போட்டுக்கிட்டான். மற்ற கைதிங்களில் யாராவது அவனுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கலன்னா தூக்கி போட்டு மிதிக்கிறதும் அவங்களுக்கு தொல்லை கொடுக்கறதையும் தான் முழு நேர வேலையாக வச்சுக்கிட்டு பொழுது ஓட்டிக்கிட்டு இருக்கான்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.